தமிழகத்தில் கொரோனா வைரஸ் பாதிப்பின் எதிரொலியாக ஒத்திவைக்கப்பட்ட பத்தாம் வகுப்பு தேர்வுகளை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாத இறுதியில் நடத்த வந்து பள்ளி கல்வித்துறை வந்து திட்டமிட்டு இருந்தது. இந்நிலையில பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் கொரோனா வைரஸின் தாக்கம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகரித்தே வருவதால் ஊரடங்கு உத்தரவு பார்த்தீங்கன்னா நீட்டிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பத்தாம் வகுப்பு தேர்வுகள் வந்து நடைபெறுமா இல்லை நடைபெறாதா என்ற சந்தேகம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மற்றும் பெற்றோர் மத்தியில் வந்து உருவாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் தங்களோட டென்த் எக்ஸாம்ல எடுக்கிற மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கான அடுத்த கட்ட உயர்நிலை படிப்புகளை தேர்வு செய்ய உதவும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் ரொம்பவே முக்கியமா வந்து பள்ளி கல்வித்துறை கருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸை கேன்சல் பண்ணாத கூடுமான வரைக்கும் எக்ஸாம்ஸை நடத்தவே வந்து அவங்க முயற்சிகள் மேற்கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. எனவே கொரோனா வைரஸோட பாதிப்பின் தீவிரத்தை பொறுத்து மே அல்லது ஜூன் மாதத்துல வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்கிறதுக்கு வந்து தீவிரமா வந்து ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மே ஜூன் மாசத்திலையும் வந்து கொரோனா வைரஸின் பாதிப்பு வந்து குறையாமல் அதே மாதிரி இருந்தால் இது குறித்த இறுதி முடிவை வந்து அரசின் வழிகாட்டுதலின் பேரில் வந்து இறுதி முடிவு எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் வந்து இந்த சமயத்துல வந்து நேரத்தை வீணாக்காமல் எந்தவித குழப்பத்துக்கும் ஆளாகாமல் அவங்க வந்து தேர்வுக்கு வந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாம நீங்க வந்து எக்ஸாமுக்கு வந்து உங்க ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து நீங்க பண்ணிட்டே இருங்க. ஸோ எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா மே அல்லது ஜூன்ல வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்கள் எக்ஸாம்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து நல்ல முறையில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து தேர்வுகளில் வந்து அதிகபட்சமான மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் படிப்பில் வந்து கவனம் செலுத்தி உங்கள் எக்ஸாம்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன்ஸில் வந்து நீங்கள் இறங்குங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக வந்து காத்துட்டு இருக்கு. மேலும் பத்தாம் வகுப்பு தேர்வுகளை பற்றி ஏதாவது வந்து கூடுதல் அப்டேட்ஸ் வந்தால் உங்களுக்கு நான் வந்து மறக்காம வந்து அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.